அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாளும் கான்யூனிஸு காஸ் காசா சிட்டின்னு மூணு ரெண்டு மூணு முனிசிபாலிட்டியை சுற்றியே ஒரு பெரிய நாடு. அதற்கு பக்கபலமாக யூரோப்பியன் யூனியன், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா நேற்று கூட அஞ்சு பில்லியன் டாலர் எல்லா விதிமுறைகளையும் தூக்கி வெளியே போட்டுவிட்டு சாங்ஷன் பண்ணியிருக்கு. ஏதோ உலகத்தின் நடுப்பகுதியில் உள்ள ஒரு பெரிய சிட்டியை பிடிக்க போகிற மாதிரி பெரிய படோடபம். ஆனால் யதார்த்தத்தில் என்ன நடந்தது என்ன சொன்னால், இராணுவத்தில் இருக்கவன் எவனும் வரமாட்டேன்டான். எந்த அளவுக்கு அதுக்கு தலைப்பு போட்டு இஸ்ரேலிய ஊடகங்களே எழுதுகிறது என்று சொன்னால், ஹோல் காசா சிட்டி, அதிலிருந்து ஹோல் காசா புறவாயில் காசா சிட்டி, முழு காசாவையும் பிடிக்க வேண்டும், ஆதிக்கம் செலுத்த வேண்டிய எப்போ ரெண்டு வருஷத்துக்கு பிறகு, ரெண்டு வருஷம் தொடுத்து ஒரு போராளிகள் குழுவோட ஒரு கூட்டம் போராளி குழுவோட மோதின பிறகு முழு காசாவை பிடிக்கிறதுக்கு புதிய திட்டமாக அது இந்த பத்திரிகைகள் வியாபாரம் செய்கிறது இருக்க அப்பப்போ சொல்லி மாளாது. அதில் இப்போ காசா சிட்டியான், அதுக்கு போனால் நூறு பேர் இருக்கக்கூடிய யூனிட்டில் இதே எழுதுறாங்க, நூறு பேர் இருக்கக்கூடிய இரு யூனிட்டில் அறுபது பேர் தான் வந்திருக்கான். மீதி உள்ளவனுக்கு அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருக்கான். அரெஸ்ட் பண்ணி ஃபைன் போடு, ஏன் ஜெயிலில் கூட போட்டு இருப்போம், காசாக போக மாட்டோம். இது ஒரு unjust war for the sake of Netanyahu. நத்தியானுவுக்காக நடக்கக்கூடிய, பிரைம் மினிஸ்டரும் கூட எல்லாம் கேட்கல, நத்தியானுவுக்குக்காக நடக்கக்கூடிய ஒரு அநியாயமான யுத்தம் என்று அவர்கள் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்தது, இது ஒரு பெரிய குழப்பம். ஆர்மி பர்சனல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலில் ஆயிரம் பேர் விமானப்படையை சார்ந்தவர்கள் ஒரு ப்ரொட்டஸ்ட் நோட்டுன்னு சொல்லக்கூடிய எதிர்ப்பு லெட்டரை கொடுத்தாங்க, கடிதத்தை கொடுத்தார்கள். அவர்கள் இப்பொழுதும் இப் இந்த நிலையிலும் அவர்கள் வரலை. அதனால் என்ன செய்கிறாராம், அவர் அமெரிக்காலையும் பிரான்ஸ்லேயும் படைகளை திரட்டுகிறாராம். இப்படி நியூயார்க் டைம்ஸும் அட்லாண்டிக் மேகசினும் இந்த க கட்டுரையை பெருசாக போட்டிருக்காங்க. அட்லாண்டிக் மேகசின் இன்னும் வந்து அதிகமாக ஒரு லைனை கூட கூட்டி, இவங்க வாராங்களோ வரலையோ, இருவ இருபதாயிரம் ஸ்பெஷல் ஃபோர்ஸு ஹமாஸில் சிறப்பு படை, அடுத்தது பத்தாயிரத்துலேருந்து பதினையாயிரம் வரை இப்போ ரெக்ரூட் பண்ணி ட்ரெயின் பண்ணவங்க முப்பத்தி ஐயாயிரம் பேர் தயாராக இருக்கிறார்கள் இவர்களை எதிர்கொள்வதற்கு. ஆனால் வான்வெளியில் குண்டு போட்டிருக்கான், அதுதான் நடந்திருக்கு. ஆனால் நேற்று பல தாக்குதல்கள், மொத்தம் கவுண்ட் பண்ணால் பன்னெண்டு தாக்குதல்களுக்கு உள்ளால் வருகிறது. அந்த பன்னெண்டு தாக்குதலையும் நம்ம பட்டியலிட்டால் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் ஒரு குறிப்பிட்ட தாக்குதல்களை நாம் சொல்லுவோம். ஒன்று, அல்காசம் பிரிகேட்ஸ் வந்து கொர்னட் கைடட் மிசில்ஸுன்னு ஒரு மிசில் சிஸ்டத்தை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் அதை வச்சு இஸ்ரேலுடைய பர்சனல் கேரியரை அடிச்சிருக்காங்க. நிறைய பேர் இறந்துருக்காங்க, எழுபத்தைந்து பேர் என்று சொல்லப்படுகிறது, இறந்தும் காயம்பட்டவர்களும். இது எங்கே நடந்ததுன்னா அல் ஜெய்தூன் நெய்பர்ஹுட் காஸ் காசா சிட்டிக்கு பக்கத்தில். அடுத்தது ஹெலிகாப்டர்ஸ் வந்து இந்த எழுபத்தஞ்சு பேரையும் கொண்டு போகிறதுக்கு பல முறை பறக்க வேண்டியதாயிட்டு. அடுத்தது மெர்காவா டேங்கு ஜபாலியால் தாக்கி இருக்கிறார்கள். ஒரு மெர்காவா டேங்கு அதை யாசின் ஒன் not five செல்ஸை வச்சு தாக்கியிருக்காங்க, அழித்திருக்காங்க. இது நார்தன் காசா எல்லாம் வருது. அடுத்தது லேண்ட்மைன் எக்ஸ்ப்ளோஷனு ஜபாலியாவில் ஆயுதங்கள் வர்றதை, ஆயுதங்களும் இராணுவமும் வருவதை ஆரம்பத்தில் இருந்தே படம் எடுக்கிறாங்க. அல்குஸ், அதாவது அல்குஸ் அல்காசம் இந்த பிரிகேட்ஸோடைய எல்லா தாக்குதல்களும் க்ளீனாக வீடியோ எடுக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு ரெண்டு பர்பஸ் உண்டு. ஒன்று வந்து உலகத்துக்கு போட்டு காட்டுறது, இஸ்ரேலுக்கும் போட்டு காட்டுறது. இஸ்ரேலு இராணுவத்தினர் அதை பார்த்துக்கிட்டு பயந்து போய் வரமாட்டேங்கிறான், அது ஒர்க் அவுட் ஆகிட்டு. அடுத்தது உலகத்தில் நாளைக்கு விசாரணைக்கு வரும்போது இவன் இந்த பொய்யனும் என்ன சொல்லுவான், பொய்யனும் நம்ம சொன்னோமே மீடியா என்ன மாதிரி விளையாட்டு விளையாடுதுன்னு, அந்த மீடியாவும் என்ன சொல்லும்னா நிறைய சிவ பாலஸ்தீன மக்களை இந்த போராளிகளே கொன்னாங்கன்னு சொல்லும். இந்த ரெண்டுலேயும் இருந்து ரெண்டு பழி சுமத்திலையும் இருந்து வெளியிலே வருவதற்காக அவர்கள் தெளிவாக வீடியோ எடுத்து போடுவாங்க. இது நம்ம போல செய்திகளை செய்வதற்கு பக்கா ஆதாரமாக மாறி விடுகிறது. இதை எல்லாருமே சர்டிஃபை பண்ணுறாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு இதுன்னு குறிப்பாக சபா நியூஸ் ஏஜென்சி வந்து அதை ஒரு முறைக்கு இருமுறை வெரிஃபை பண்ணி தான் நமக்கு தரோம். அடுத்தால லேண்ட்மைன் எக்ஸ்ப்ளோஷனை வச்சு ஒரு பெரிய கூட்டத்தை அழித்த பிறகு அல் குத்ஸ் வந்து அட்வா கான்யூனிஸை நோக்கி வந்த ஒரு பெரிய படையை என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்படியே காத்திருந்து அந்த படை எப்படியெல்லாம் நகருகிறதுங்கிறதுலேருந்து எடுத்து இவன் அதை அட்டாக் பண்ணதுக்கு எப்படி முயற்சி செய்கிறாங்கிறதையும் எடுத்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கிறதையும் எடுத்து கடைசியில் மொத்தத்தில் அதை வீடியோவாக வெளியிடுறாங்க. அதை அந்த லேண்ட் இது லேண்ட்மைன் எக்ஸ்ப்ளோட் ஆகுது, அவனும் அத்தனை பேரும் பறக்கிறான் அப்படி மேலே. அடுத்தது நார்தன் காசா, காசானுடைய இந்த நார்தன் காசா தான், அதாவது வடக்கு காசா தான், வடப்பகுதியை தான் முதல்ல பிடிக்கணுங்கிறதுக்காக ஆரம்பத்தில் அங்கே ப இருந்த பதிமூணு லட்சம் மக்களையும் அலக்களித்தான். பிறகு பின்னர் அந்த சீஸ்ஃபயர் டைமில் இவங்கெல்லாம் திரும்ப போகலாங்கிற ஒரு நிலை வந்தது. அங்கே இப்போ திரும்பியும் எட்டாவது தடவை பத்தாவது தடவை அங்கே போகிறான். நாலு முனிசிபாலிட்டியை பிடிக்க நாற்பது தடவை படம் எடுக்கக்கூடிய ஒரே நாடு, எல்லா உதவிகளையும் பெற்று வரக்கூடிய இஸ்ரேல். இவ்வளோ கேவலமான ஒரு இதை இன்னும் தூக்கி பிடிப்பவர்கள் இருக்கிறார்கள். ஒன் இஸ்ரேலு நேற்று ஒரு இஸ்ரேலு ட்ரோன் வந்து பறந்துருக்கு, அதை சுட்டு பிடிச்சிருக்கானுவோம் அல் காசம் பிரிகேட்ஸு. அதில் நிறைய தகவல் இருந்திருக்கு. அந்த தகவல் எடுத்து உடனே தங்களோட பிளானை, யுத்த பிளானை ரெடி பண்ணிக்கிட்டாங்க. சாரா அல் குட்ஸ் நேற்று ரெண்டு சராயா அல் குட்ஸ் வந்து ரெண்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஒன்று, கான் யூனிஸில் வந்து வெளிக்கு தெரியாமல் குழுமம் போட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து அவர்கள் எங்கெங்கே போய் எப்படி எப்படி தாக்குதல்னு பிளான் போடக்கூடிய அந்த ஸ்டேஜ், அந்த பிளான் வரைக்கும் அப்படியே எடுத்து கடைசியில் ஒரு அடி அதை அடிச்சிருக்காங்க. அதை வீடியோவும் போட்டிருக்காங்க. அடுத்தது சாரால் குட்ஸு ஒரு ஏபிசி ஆர்ம்டு பர்சனல் கே கேரியரை அடிச்சிருக்காங்க காசா சிட்டிக்குள்ளால. ஆக காசா சிட்டிக்குள்ளால இவன் மூவு அது வந்து பிறக்க முன்னாடியே இறந்து போகுமா, போன பிறகு அழியுமான்னு தெரியல. இஸ்ரேலே என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த Gaza city plan Gaza city வந்து ஒரு டேஞ்சரஸ் வார் சோனுன்னு உடனே அதை வார் கிரைமில் வருதுன்ட்டானுவோம். வா முனிசிபாலிட்டி அதை அதுக்குள்ளால போய் நின்றுட்டு டேஞ்சரஸ் வார் சீனுன்னு சொன்னேன்னா அதனால் அதை உடனே அது ஒரு வார் கிரைம் அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இப்படி பயப்படக்கூடிய அவங்க நேற்று அல்காசம் பிரிகேட்ஸு அதுக்குள்ளால இந்த கோர்னட் கைடட் மிசைல்ஸ்னு ஒன்றை கொண்டு வந்திருக்காங்க. அதை வச்சு தாக்கி இருக்கிறார்கள். இப்போ இந்த புதிய ஆயுதம் பல வேலைகளை செய்து நிறைய கொத்து கொத்தாக வீழ்த்துது. அடுத்தது இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸு இருபதாயிரம், இப்போ அது முப்பத்தி ஐயாயிரமாக மாறி இருக்குங்க. தான் சபா நியூஸ் ஏஜென்சி நமக்கு சொல்லக்கூடிய தகவல். இவன் மூணு லட்சம் அறு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேரை வச்சிருக்கான்னா ரெண்டு லட்சம் பேரை ஒரே அடையாக குழுமி மொத்த காசாவையும் போயிடும்னு அறுநூத்தி எண்பது தொண்ணூற்றி ரெண்டு நாளாக என்னத்தை கிழிச்சிக்கிட்டு இருக்க? காசாவில் யுத்தம் டிக்ளேர் பண்ணது அக்டோபர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இப்போ ரெண்டு வருஷமாக காசாவை பிடிக்க போகிறேன், காசாவை பிடிக்க போகிறேன், என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமான உளறலாக தெரியுது அது. அடுத்தது பாலஸ்தீன ரெசிஸ்டன்ஸ் கமிட்டி நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அதில் யமனுக்கு மேலே நடக்கக்கூடிய தாக்குதல் இவன் சொல்லது போல எந்த டார்கெட்டட் இலக்கும் இல்லை, மக்கள் குழுமக்கூடிய சனாவினுடைய முக்கியமான பகுதிகளில் தான் தாக்குதல் நடக்கு, அதனால் இது மொத்த உம்மத்துக்கும் எதிரான ஒரு யுத்தம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது அடுத்தது காசால ஒரு நெஞ்சை தொடக்கூடிய ஒரு விஷயம், அதை தனி வீடியோ பின்னாடி பார்க்கலாம். இந்த அங்கே உள்ள துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்களா, அதுக்கு ஒரு அழகான பேர் வச்சுருக்காங்க, பியூட்டி மேக்கர்ஸ், அழகுபடுத்துபவர்கள். எங்கே இந்த இடிபாடுகள், பிணம், இடிபாடுகளுக்கு இடையில பிணங்கள், அதிலிருந்து வரக்கூடிய கஸ்தூரி மனம், அதை அந்த மக்களை மீட்கிறது, இதையெல்லாம் செய்யக்கூடிய இந்த துப்புரவு தொழிலாளர்கள் எல்லாம் முஸ்லீம், வேற யாரும் இல்லை. அதுக்குன்னு தனியாக ஒன்றும் அங்கே கட்டி வைக்கலை. இவங்க அங்கே என்ன அவங்களுக்குள்ளால பேசிக்கிட்டாங்களாம், நம்ம பணியை நம்ம நித்தம் செய்யணும், தினமும் நமது துப்புரவு தொழிலை நாம் செய்ய வேண்டும் முடிஞ்ச வரைக்கும். அது எங்கே முடிஞ்ச வரைக்கும் இடிபாடுகளை அகற்றுறாங்க, கொஞ்சம் பணங்களை எடுக்கிறாங்க. இன்னொன்று அங்கங்கே வந்து டிஸ்பிளேஸ் ஆகி அங்கிருந்து வந்து இங்கே, இங்கிருந்து அங்கிருந்துன்னு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தண்ணி கொண்டு கொடுக்கறது. இது மாதிரி பியூட்டி மேக்கர்ஸுடைய வேலைகள் சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு தங்களுடைய வேலை செய்கிறாரு. அதை மசூ மன்சூர்னு ஒரு ஆளுடைய ஹிஸ்டரியை சொல்கிறாங்க, துப்புரவு தொழிலாளி. அவர் சொல்கிறாரு, என் குடும்பத்தில் நான் நாலு பேர் இது இந்த வேலையை செய்துட்டு இருந்தோம், மூணு பேரை இறந்து மூணு பேர் சகிதாயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன், ஆனாலும் நாங்கள் இந்த பணியை நித்தமும் செய்து வருகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு உறுதி அந்த மக்கள்கிட்ட, எந்த அளவுக்கு அந்த மக்கள் உறுதியாக இந்த போராளிகள் பக்கத்தில் இருக்கிறார்கள். இந்த ஆக்கிரமிப்பு பூமி புனிதமான பூமி எங்களுக்கு, நாங்கள் அதை விட்டு போகமாட்டோம், உன்னை அகற்றும் வரைக்கும் போராடுவோம். ஃபேஸ் வார் அப்படியே சொல்கிறாங்க. நம்ம டெய்லி தியாகத்தை சந்தித்து தான் இதை செய்கிறோம். We will face war and service. நம்ம யுத்தத்தை எதிர்கொண்டே நம்மளால் முயன்ற சேவையும் செய்து கொள்ளணும். இவன் மேலேயும் குண்டு போடுறான், இவனை கொத்தா நின்னா கூட அவனுக்கு உடனே கண்ணு உறுத்தும், குண்டு போடுறான். இப்படி ஒரு பெரிய பணியை நடத்துகிறது. அடுத்தால நேற்று செய்தி சேனல்கள்லாம் ரொம்ப போட்டு பிரஸ்தாபித்தது ஹூத்திஸ் மேலே இஸ்ரேல் நடத்திய தாக்குதல். ஹூத்திஸ் பிரசிடெண்ட்டை கொன்னுட்டோம், யமன் பிரசிடெண்ட்டை கொன்னுட்டோம், அவனை கொன்னுட்டோம், இவனை கொன்னுட்டான்னு. இன்னைக்கு எல்லாமே அப்படி புஷ்ஷுன்னு அடங்கி போச்சு. யாரும் இவனை சொன்ன ஏரியாவில், அதாவது மாலிக்குல் ஹூத்திஸ் வந்து பேசக்கூடிய இடத்துல இவங்க எல்லாம் கூடியிருந்ததாகவும் கரெக்டாக இவருக்கு தகவல் வந்ததாக இவர் போய் அடித்து கொண்டுட்டதாகவும் சொன்னது பொய். இன்னைக்கு எல்லாம் அந்த பொய் விடுபட்டு விட்டது. ஹூத்திஸ் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க, பொதுமக்களுக்கு கூட நின்ன ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய ஒரு கிளார்க்கு பாதிக்கப்பட்டான், அவ்வளோதான், வேற யாரும் கிடையாது. இவர்களுடைய இவர்கள் டார்கெட் பண்ணதா சொன்ன ஏரியாவில் எங்களுடைய முக்கிய தலைவர்கள் யாருமே இல்லை. இவர்களுடைய அட்டாக் எல்லாம் வார் கிரைம்ஸு, அப்பாவி மக்களைத்தான் தாக்குகிறார்கள். ஆனால் அதற்கு நாங்கள் பயங்கரமாக திருப்பி அடி கொடுப்போம். அதை யார் சொல்லியிருக்குன்னா, chairman of the Yemeni supreme political council member தலைவர் வந்து சொல்லியிருக்கார். பொலிட்டிக்கல் கவுன்சிலோடைய தலைவர் வந்து என்ன அறிக்கை விட்டுருக்காரு, நீ எங்களை சீண்டிக்கிட்டே இருக்க, பத்து வருஷமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்டா, எங்களுடைய யுத்தத்தை இனிமேதான் நீ பார்ப்பேன்னு அவர் சொன்னார். நேற்று நூறு ட்ரோன்ஸு, ஏன்னா ரெண்டு ட்ரோன்ஸ் அனுப்புகிறாங்க, ஒரு ட்ரோன்ஸ் அனுப்புகிறாங்கலாம் எல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருக்கான். நூறு ட்ரோன்ஸ் அனுப்பியிருக்காங்க.
பென்கரியன் ஏர்போர்ட்டை அப்படியே ஸ்தம்பிக்க வச்சிருக்காங்க. போதாத குறைக்கு இந்த ஃப்ராக்மெண்ட் ஆகக்கூடிய ரெண்டு ஹைப்பர்சோனிக் வார்ஹெட்டட் மல்டிபிள் வார்ஹெட்டட் மிசைலையும் அனுப்பியிருக்காங்க. அதாவது பல முனையில் தாக்குற தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு ஏவு ரெண்டு ஏவுகணைகளை அனுப்பியிருக்கிறார்கள். இஸ்ரேலில் பல இடங்கள்ல சைர சைரன் சத்தம் எல்லாமே பதுங்கு குழி, கமந்து விழுந்து படுத்து கிடக்கிறத சிலது காட்டுறான். அது இப்படியே கமந்து படுத்து கமந்து படுத்து ரோட்டில் நடந்துகிட்டு இருக்குது, சைரன் சத்தம் கேட்டவொடனே கமந்து படுக்கிறது எல்லாமும் அவன் அவன் பெட்டி படுக்கையெல்லாம் கையில் தூக்கிட்டு தான் போகிறான். எங்கள் ஷெல்டருக்கு போகும்போது எல்லாத்தையும் கொண்டு போகணும் போல தெரியுது. அங்கே தலைகீழப்படுத்து தலைகீழப்படுத்து ஒரு வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கிறது. நேற்றும் Hu,த்தீஸ் தங்களுடைய தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். தெளிவாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, எங்கள் சகோதரர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய மார்க்க கடமை இதை, அதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இனிமே நம்ம வந்து வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசல்ல ஐம்பதாயிரம் பேர் தொழுகை நடத்தி இருக்கிறார்கள். நாற்பத்தி ஐயாயிரம் இருந்தது போன வெள்ளிக்கிழமை. நேற்று வெள்ளிக்கிழமை ஐம்பதாயிரம் பேர் தொழுதுருக்காங்க. அங்கே முத்தி ஐபிறகு காயிப் ஜனாசா தொழுகை, அதாவது ஜனாசா இல்லாமல் நடத்துகின்ற அந்த தொழுகையை உடனே ஜும்மா முடிஞ்ச உடனே தொழுதுருக்காங்க. இது யாருக்குன்னா காசாவிலையும் மேற்கு கரையிலும் யமனிலும் யார் யாரெல்லாம் சஹீதானாங்களோ அவங்களுக்காக தொழுகை. ஜும்மா குத்துபா எதை பற்றி தெரியுமா நடந்திருக்கு? அரபுக்களே, ஓ அரபுக்களே, இப்படிதான் ஆரம்பிச்சிருக்காரு. அரபுக்களே கவனியுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டின பிறகும் நபியை உங்களிடையே இருந்து கொண்டு வந்து உங்களுக்கு வழிகாட்டின பிறகும் ஏன் ஜாகிலியாவின் பக்கம் போய்விட்டீர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவித்தார்கள். நீங்கள் இப்பொழுது அமெரிக்காவுக்கு அடிமையாகி கிடக்கிறீர்களே, அது ஏன்? உங்களுக்கு அவமானம் என்பது சந்தோஷமாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டு பயங்கரமா ஒரு ஜும்மா உரையை நடத்தி இருக்கிறார். அரபு உலகம் அரபு உலகம் அனைத்தும் ஒரே அடியாக சம்பித்து மானம் உள்ளவன் ஒரு விதமாக வெக்கி போயிருக்கான், ஈமான் உள்ளவன் கண்ணீர் வடிக்கிறான்ங்கிறது செய்தி. ஆக அதுபோல் இந்த ஐம்பதாயிரம் பேர் எப்படி தெரியுமா கூடியிருக்காங்க? நூறு பேரில் ஒரு ஆள் தான் விடுவானான். நூறு பேர் வந்தால் அந்த செக் இல்லை இந்த செக் இல்லைன்னு. வெஸ்ட் பேங்கில் இருந்து வந்தால் நீ எப்படியே வெஸ்ட் மேற்கரையில் நாங்கள் போட்டிருக்க தடையெல்லாம் தாண்டி வந்த, அதனால் ஒன்றும் உள்ளே விட முடியாது. ஜெருசலமேட் வந்தால் உனக்கு பாஸ் இருக்கா, பாஸ் இருந்தால் தான் உள்ளே விடுவேன், ஏஜ் சர்டிஃபிகேட்டு கொண்டு வா. இப்படி போட்டு எல்லா ஹராஸ்மெண்ட்டும் பண்ணாலும் ஐம்பதாயிரம் பேர் தொழுது இருக்கிறார்கள். இதிலிருந்து சுயப்பிரசவமாக வெளியில் வரக்கூடிய உண்மை என்னவென்று சொன்னால், இந்த மக்களிடமிருந்து நீ அல் அக்ஸாவை பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது. அரபுக்கள் எல்லாம் மானம் கெட்டு போயிட்டான். அந்த அவமானத்தை அவர்கள் சுவைக்கின்றார்கள். அவமானம் அவங்க அவமானமும் அமெரிக்காவுக்கு அடிமைப்பட்டு கிடப்பதும் சுகமாக இருக்கிறது. நேற்று ஜும்மால பேசியிருக்காரு, ரொம்ப தெளிவான ஒரு இது. அல்லாஹ் வழிகாட்டின பிறகும் அழிந்து போனது நீங்கள் தான்.
உங்களை தவிர இந்த உலகம் முழுவதும் நல்லா இருக்கு. எந்த ரசூலுல்லா உங்களிடையே புகழ்ந்த தவழ்ந்தாரோ, எந்த ரசூலுல்லா உங்களுக்கு போர்க்கலையெல்லாம் கற்றுத்தந்தாரோ, அந்த ரசூலுல்லா வாழுகின்ற பூமியில் அடிமைகளாக வாழ்வதும் அவமானங்களை ஏற்றுக்கொண்டு வாழுவதும் புண்மை தோரைகளாக ஒடுங்கி போய் கிடப்பதும் உங்களுக்கு அழகாக இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். அடுத்தது இந்த தொழுகை சொல்லக்கூடிய மிக பெரிய உண்மை, அல்லாஸ்காக இவனு ஒன்றுமே செய்ய முடியாது. நிறைய செட்டிலர் போயிட்டான், அங்கே அவங்களுடைய பிரேயரை நடத்தினான், இது ஒன்றும் நடக்கலையா? அந்த மக்கள் ஐம்பதாயிரம் பேர் உள்ளே நடந்தால் நூறு பேருக்கு ஒரு ஆள் வச்சா மூணு லட்சம் பேருக்கிட்ட வெளியில் எங்கெங்கெல்லாம் நிழல் கிடைக்குதோ அங்கெல்லாம் பத்து பேர் பத்து பேராக நின்று ஜும்மாவை நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இப்பொழுது பயங்கரமான வெயில் நேரம். ஆக அடுத்தது ஈரான், ஈரானுக்கு மேலே ஒரு பெரிய தடையை, பொருளாதார தடையை போடணும்னு இந்த பேசி முடித்தானோ யாரெல்லாம், யூகே, ஜெர்மனி, பிரான்ஸ் மூணு நாடும். அப்போ சைனாவும் ரஷ்யாவும் நீ பொருளாதார தடையை பற்றி கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்கிட்டோம். இப்போ இங்கே ஒரு கொட்டையில வளர்றதுக்கெல்லாம் எப்படின்னு சொன்னால் பொருளாதாரம் இது இந்தியா வந்து ரஷ்யாவில் ஆயில் வாங்கக்கூடாது, ரஷ்யா வந்து ஈரான் ஆயில் எல்லாம் வாங்கி சைனாக்கும் நம்ம வாங்குகிற ஆயிலும் இப்படி ரஷ்யா உலகம் முழுவதும் ஒரு ஆயில் ட்ரேடாக ஆரம்பித்து வச்சிருக்கு. இவனுடைய பொருளாதார தடை ஈரானில் அதிகமாக விளைகிற எண்ணெயை பெட்ரோலை விற்க விடாமல் ஆக்குறது தான். அது அவ்வளோ குறைஞ்ச விலைக்கு வாங்கி எல்லா நாடுகளும் நல்லா என்ஜாய் பண்ணுது. இப்போ இவன் டேரிஃபு குப்பைன்னு சொன்னான், அதில் ஒரு நன்மை நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் உள்ள உறவு கொஞ்சம் பலமாக இருக்கு. ஆக இந்த அமெரிக்காவுக்கு அமெரிக்காவின் ஆதிக்கம், பொருளாதார சண்டித்தனம், பொருளாதார அநியாயம் இவற்றுக்கெல்லாம் எதிராக ஒரு அணி திரண்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தானை பற்றி ரஷ்யா ஒரு தகவல் ஆப்கானிஸ்தானுக்கு கொடுத்துருக்கு. திரும்பியும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறான், நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்லி இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.